தாமரை இலை தண்ணீர் போல வாழ்க்கை நடத்து, பற்றற்று வாழ்க்கை நடத்து, சாட்சி பாவனையுடன் வாழ்க்கை நடத்து அப்படின்லாம் சொல்றாங்க. அப்படின்னா என்ன குருஜி?
இறைவனும் இறைவியும் இந்த உலகை உண்டு பண்ணினார்கள். அதே மாதிரி அவர்கள்தான் இந்த உலகத்தை நடத்துகிறார்கள். என்றும் சரி, இன்றும் சரி. ஏன் இப்படி நடத்துறாங்க? இந்த கேள்வி நமக்கு தேவையில்லாதது. ஏன்னா ஒரு குழந்தை இந்த கேள்வியை கேட்பது இல்லை. 4 வயது குழந்தைக்கு மன அழுத்தங்கள் கவலைகள் இல்லை. ஆனால் அவனே வளர்ந்து 40 வயதாகிவிட்டால் அவனுக்கு எல்லாம் மூட்டை மூட்டையா வந்துருது. காரணம் என்ன? இந்த மனநிலை மாறுபாடுதான். சரியான மனநிலையிலிருந்து தவறான மனநிலைக்கு செல்கிறான். அப்படின்னா அறிவு வளரக்கூடாதா? அறிவு வளர்றது தவறு கிடையாது. போதிய தகவல்களுடன் வளர வேண்டும். நடப்பதை வேடிக்கை பார்க்க மட்டுமே நாம் பிறந்துள்ளோம். எதையும் திருத்துவதற்கு இல்லை. ஏதாவது ஒன்று யார் மூலமாகவாவது திருத்தப்பட்டால் அது அவருடைய விருப்பத்தினாலோ முடிவினாலோ இல்லை, இறைவன் இறைவியின் விருப்பத்தினால் முடிவினால் தான் அது நடந்தது. அதே போல யார் மூலமாகவாவது பிழை நடந்தாலும் அவருடைய விருப்பத்தால் முடிவினால் இல்லை, அதுவும் இறைவன் இறைவியின் விருப்பத்தால் முடிவால். அது ஏன் அவங்க அப்படி செய்யறாங்க? இந்த கேள்விதான் நமக்கு தேவையில்லாத கேள்வி. இந்த உலகம் இப்படி ஏற்பட, அதில் நாம் பிறக்க, அதில் இந்த நிகழ்வுகள் நடக்க கோடிக்கணக்கான காரணங்கள் நியத்திகள் வேலை செய்கின்றன. அவைகள் எல்லாவற்றையும் நாம் அறியவில்லை. அப்படி அறியாமல் இருக்கும் நிலையில் எடுக்கப்படும் முடிவுகள் என்னாகும்? பிழையாதான் போகும். அந்த பிழை என்ன செய்யும்னா, நமக்கும் இயற்கைக்கும் இடையில் உரசலை, பனிப்போரை ஏற்படுத்தும். விதியிடம் பிழை நடக்காது என்பதை புரிந்து கொள். பிழை நடக்காதுன்னா என்ன? 5ஐயும் 4ஐயும் கூட்டினால் 9. என்ன? சரி, உலகத்துல இன்னும் எத்தனை வருஷம் கழிச்சு 5ஐயும் 4ஐயும் கூட்டினா 9 வராது, வேற ஏதாவது 72 34 ஏதாவது ஒண்ணு வரும், பிழை நடக்கும் அப்படின்னு எல்லாம் ஒண்ணும் நடக்காது. அதனாலதான் சொன்னோம், இந்த உலகத்தை நடத்துவது இறைவனும் இறைவியும், அவர்களுடைய திருவிளையாடல் தான் இது என்பதை வேடிக்கை பார்த்து கொண்டே நீ வாழ்க்கையை நடத்து என்று.